வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பான ஒரு டெவலப்மெண்ட். ஏனென்றால் மோடி அரசு கடந்த காலத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல மோசமான சட்டங்கள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள், ஏழு நீதிபதிகள் மற்றும் ஒன்பது நீதிபதிகள் அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி எடுக்கப்பட்ட கேஸ்கள் எல்லாம் இந்த ஜனவரியில் தொடங்கி மார்ச் மாதம் வரை கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு முன்பாகவே பல வழக்குகள் விசாரணைக்கு வர இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக மோடி அரசு பிஎம்எல்ஏ என்று சொல்லக்கூடிய சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை தடுப்பு சட்டம், அதாவது பிஎம்எல்ஏங்கிறத வச்சுதான் இடி வந்து இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் புகுந்து எல்லோரையும் பலவிதமாக அரசியல் எதிரிகளை வேட்டையாடுவதற்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த பிஎம்எல்ஏ சட்ட திருத்தம் தொடர்பாக அதை செய்தது சரியா அப்படிங்கிற விஷயத்துல தொடங்கி, அதே போல இந்த பக்கம் ஆதாரை மணி பில்லாக கொண்டு வந்தது. அதாவது பலவிதமான சட்டங்களை, இவர்களுக்கு வேண்டப்பட்ட சட்டங்களை லோக்சபால இவர்களுக்கு பெரும்பான்மை இருந்து ராஜ்யசபால பெரும்பான்மை இல்லாமல் தோற்கடிக்கப்படும் என்பதற்காக மிகப்பெரிய ஃப்ராட் ஆன் the constitution, இந்த வார்த்தையவே இதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பில் பயன்படுத்தி இருக்கிறார் ஜஸ்டிஸ் dy chandrachud. அப்படி அரசமைப்பு சட்டத்தின் மீதான ஒரு மோசடியை செய்து, சீட்டிங்கை செய்து மோடி அரசு ஆதார மணி பில்லில் கொண்டு வந்தார்கள். அந்த விவகாரம் சரிதானா, அதில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான விசாரணையும் வர இருக்கிறது. மோடி அரசு இந்த வழக்குகள் இது ஒரு பக்கம் இருந்தால், சந்திரசூட்டை நீக்கியதற்கான சட்டம், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் சிபி சொல்லி இருக்கிறது, தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு நீங்கள் பிரதமர், எதிர்கட்சி தலைவர், கூடுதலாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை போடணும் அப்படின்னு சொன்னதற்கு எதிராக சந்திரசூட் அவர்களை நீக்கிவிட்டு சீஃப் ஜஸ்டிஸை நீக்கிட்டு ஒரு மினிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கக்கூடியதற்கு பலவிதமான கண்டனங்கள் லீகல் ஃபோரத்தில் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான வழக்குகளும் இப்போது பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு லீகல் ஃபோரம்ல பாஜகவுக்கு ஒரு செட்பேக் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, தேர்தல் நெருக்கத்தில் அப்படின்னும் பொழுது அதனுடைய இம்பாக்ட் நீதித்துறை அதை எப்படி பார்க்கும் அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அரசு செய்த பலவிதமான சட்டங்கள், சட்டங்கள்னு சொல்லக்கூடாது, பல நேரங்களில் அடாவடியாக அவர்களுடைய அஜெண்டாவுக்கு பலவிதமான வேலைகளை செய்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானதாக தான் நான் குறிப்பிட்ட எலெக்ஷன் கமிஷனை வந்து மோடி நினைக்கக்கூடியவர் தான் வர வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தையே இன்றைக்கு அவர்கள் லீகலாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டம் மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்துக்கு போயிருக்கிறது. அவங்க எப்படியும் கையெழுத்து போட்டுற போறாங்க. அவங்க இன்னும் நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி மாதிரி வருஷ கணக்கில் வச்சிருக்க மாட்டாங்க, வச்சிருக்க முடியாது. ஸோ அவங்க கையெழுத்து போட்டால் அது நாளைக்கே சட்டமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இது சட்டமாக ஆன பிறகுதான் உச்சநீதிமன்றம் அதை கையில் எடுத்து அது செல்லாது அப்படின்னு அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு முக்கியத்துவமாக எழுந்திருக்கிறது. ஏனென்றால் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி திரு ரோஹின்டன் நாரிமன் அவர்கள், ஆர் எஃப் நாரிமன் அவர்கள் கடுமையாக அதை விமர்சித்திருக்கிறார். தேர்தல்களை குத்துயிரும் குலையுருமாக மாற்றி ஒரு சார்பு தன்மையோடு நடத்துவதை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. அரசமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டம் வந்ததுன்னா அது வந்த அடுத்த நாளே எடுத்து அது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். ஸோ இப்போ மோடி அரசு செய்த என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும் என்பதற்காக ஒரு இன்டர்னல் சர்க்குலரை உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. ஃப்ரைடே ஷெட்யூல் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு நீதிபதிகள் அமர்வு, ஒன்பது நீதிபதிகள் அமர்வு அப்படிங்கிறட்டு பலவிதமான வழக்குகளில், உதாரணத்துக்கு ஆதார் தொடர்பான விஷயங்கள், ஆதார் பாஸ் பண்ணப்பட்டது. அதாவது ஐந்து நீதிபதிகள் அமர்வு தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த ஆதார் தொடர்பான வழக்கை விசாரிச்சாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவங்க சொன்னது, ஆதார் வந்து கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி, ஏன்னா அது வந்து பல விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதுனால கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அரசினுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கெல்லாம் வருங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அதை வந்து கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி அப்பீல்டு பண்ணாங்க. நான்கு நீதிபதிகள் அது சரி அப்படின்னும் அது கொண்டு வரப்பட்ட முறை, ஒரே ஒரு நீதிபதி அது தவறு அப்படின்னு அந்த ஒரு மைனாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அந்த தவறுன்னு சொன்னவர் யார் தெரியுமா? இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும் dy chandrachud அவர்கள் தான். ஏனென்றால் ஆதாரை ஏன் மணி பில்ல கொண்டு வந்தாங்கிறத பார்க்கணும். இது கொண்டு வரப்பட்ட காலகட்டம் ரொம்ப முக்கியமானது. ஆதாரை கொண்டு வந்துட்டு அந்த காலகட்டம் ஏன் முக்கியமானது நான் சொல்றேன்னா, மோடி அரசு வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட்டாங்க. லோக்சபால மக்களவையில் அவர்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது. அதன் காரணமாக அவங்க அங்கே அந்த பில்லை கொண்டு வந்தால் பாஸ் ஆகிடும். ஆனால் ராஜ்யசபால அவர்களுக்கு பெரும்பான்மை கிடையாது. இப்போ அப்போ வந்து என்டிஏங்கிற கூட்டணியில் அவங்க இருந்த மாதிரியும் தெரியல. காங்கிரஸ் உட்பட பிராந்திய கட்சிகள், பல மாநிலங்களினுடைய கட்சிகள் எல்லாருக்கும் பலம் இருக்கிறது. மோடி அரசுக்கு பெரும்பான்மை கிடையாது. ஏதாவது சில கட்சிகள் ஆதரவளிக்கணும் அல்லது வெளிநடப்பு பண்ணிட்டா பாஸ் பண்ணிக்கலாம். அந்த ரிஸ்கா கூட மோடி அரசு எடுக்க விரும்பல. அவர்களுக்கு அந்த அளவுக்கு பயம் இருந்தது. கொண்டு வரப்படுகிற சட்டம் தோற்கடிக்கப்பட்டு விட்டால் நாம் சிக்கிக்கொள்வோம் என்பதற்காக ஆதார ஆதார் கார்டுங்கிறது உங்களுக்கு அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டைக்கும் நாட்டினுடைய நிதி நிர்வாகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதை ஃபினான்ஸ் பில்ல, அதாவது ஃபினான்ஸ் ஆக்ட் கூட அதை கொண்டு வந்து லிங்க் பண்ணி, ஏன்னா ஆதார் கார்டை வச்சு நாங்கள் மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை போட போகிறோம், அதனால அது பணம் சம்மந்தப்பட்டது, அந்த பணத்தை நாங்கள் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசினுடைய அந்த நிதியத்திலிருந்து எடுத்து அவங்களுக்கு காசு போடுவோம், எனவே அந்த கார்டை வந்து நாங்கள் நிதி பில்லாக காட்டுறோம்னு காட்டி, ஏன் நிதி பில் அப்படின்னா, நிதி பில்லுக்கு நீங்கள் வெறும் லோக்சபாவில் மட்டும் பாஸ் பண்ணால் போதும், அங்கே மோடி அரசுக்கு பெரும்பான்மை இருக்கிறது, ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனவே இவர்கள் இப்படி ஃப்ராட் ஆன் the constitution என்று ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்ட அந்த வார்த்தையை அப்படியே அதனுடைய அச்சு பிசகாமல் ரொம்ப சரியான வார்த்தையாக தான் நம்ம அதில் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஃபினான்ஸ் ஆக்டில் சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதன்படி இவங்க என்ன கொண்டு வராங்க, இது வந்து கொண்டு வந்தது சரிதான் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. அஃப்கோர்ஸ் நான்கு நீதிபதிகள் அதனுடைய நோக்கம் சரியானது, அதனால இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இதை வந்து அது ஐந்து நீதிபதிகள் அமர்வு, நாங்கள் வந்து மேலே ஏழு நீதிபதிகள் அமர்வுக்கு கொண்டு வந்த ரூட் சரியான்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருந்தார்கள். ஸோ இந்த வழக்கு இப்போது வருகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். ஜஸ்டிஸ் K S Puttaswamy versus Union of India அப்படிங்கிற அந்த வழக்கில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆதாரோட கொண்டு வந்தது அப்படிங்கிறது அதனுடைய கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி அப்பெல்டு பண்ணாங்க. அந்த ஒரே ஒரு எதிர்த்து தீர்ப்பளித்த ஒரே நீதிபதி இன்றைய தலைமை நீதிபதியான சந்திரசூட் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ முழுக்க முழுக்க இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மோடி அரசுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதை தாண்டி நம்ம இன்னொரு பக்கம் வரோம் அப்படின்னா அமலாக்கத்துறை, மோடியினுடைய ஆறாவது விரலாக செயல்படக்கூடிய அமலாக்கத்துறை, the sixth finger of Narendra Modi government. So இந்த நரேந்திர மோடி கவர்மெண்ட் அமலாக்கத்துறையில் பலவிதமான சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வரும் பொழுது பல ப்ரொவிஷன்ஸ் அவங்க புதுசாக சேர்க்கிறாங்க. அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரம், அவர்கள் நினைத்தால் கைது பண்ணுவாங்க, கைது பண்ணிட்டு ஏன் கைது பண்ணணும்னு கூட சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு இன்னைக்கு பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? இதை சட்ட ரீதியாகவே மோடி அரசு கொண்டு வந்த போது இதே போல தகிடுதத்தம் செய்துதான் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை வந்து ஒரு துரதிருஷ்டவசமாக அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மூன்று நீதிபதிகள் அமர்வுன்னு நினைக்கிறேன், அவங்க உட்கார்ந்து கொண்டு வந்தது சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்க சம்மனே அனுப்ப முடியாதுன்னு சொன்ன பிறகு அவருக்கு திரும்பவும் சம்மன் போய் இருக்கிறது. அதே போல திரு லாலு பிரசாத் யாதவ், அதே போல திரு தேஜஸ்வி யாதவ், இவங்க ரெண்டு பேருக்கு சம்மன் போகுது. ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு சம்மன் போகுது. இடி வரணும், கூப்பிடணும், நீங்க வரலன்னா நாங்கள் வந்து கைது பண்ணுவோங்கிற லெவலுக்கு போகுது. இங்க பார்த்தா தமிழ்நாட்டில் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் போகிறது. அவங்க நினைச்ச மாதிரி சுழட்டி சுழட்டி அடிக்கிறாங்க. இப்போ இதில் இவங்கெல்லாம் உண்மையிலேயே ஊழல் செய்யாதவர்களா அல்லது அதில் பிரச்சனை இருக்காங்கிறதுக்குள்ள நம்ம போகல. ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட இவ்வளவு சுத்தமானவர்களாக எப்படி இருக்கிறாருங்கிற கேள்வி இருக்கு. இது அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பட் லீகலி, அதாவது ஒரு அநியாயத்தை அல்லது நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானதை சட்டமாகவே இயற்றி மோடி அரசு செய்வது என்பது சரியா என்கிற கேள்வியை எழுப்பி ஒரு ஏழு விதமான குவரிஸோட ஒரு வழக்கை கடந்த காலத்தில் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை வந்து அவங்க இது பண்ண பிறகு அதனுடைய அந்த கான்ஸ்டியூஷனல் இதை வந்து அப்ஹெல்டு பண்றாங்க. கோர்ட் அதை சரின்னு சொல்லிடுது. சொன்ன பிறகு பல வழக்குகள் அங்கே போய் தாக்கல் செய்யப்படுகிறது. குறிப்பாக சமீபத்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் அவருடைய பெஞ்சுக்கு முன்னாடி இது வருது. அவர் சொல்லுகிறார், இது ஏற்கத்தக்கது அல்ல, இதுல பலவிதமான விஷயங்களை நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டியிருக்கு, ரிவ்யூ பண்ணலாமா கூடாதா என்பது குறித்து நான் வந்து முடிவெடுக்கிறேன், அதை நம்ம விசாரிச்சு என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. துஷார் மேத்தாவுக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் ஓப்பன் கோர்ட்டில் நடக்கிறது. அது முடிஞ்ச பிறகு அது எப்படி நகருது அப்படின்னா, ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல், ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மூன்று நீதிபதிகள் கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்ச் எடுத்து ரெவியூவுக்கு எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஐந்து நீதிபதிகள் தான் அதனுடைய தன்மையை சரி தவறு அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போக முடியும். பட் அதை ஐந்து நீதிபதிகளுக்கு அனுப்பலாமா வேண்டாமாங்கிறத நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னா எடுத்தாரு. எடுத்து அந்த வாத பிரதிவாதங்கள் போச்சு. அப்படி போகும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ரிட்டையர் ஆகிறார். அதனால அந்த பெஞ்ச் தன்னை தானே டிசால்வ் பண்ணிக்கிட்டு அந்த வழக்கை பின்னாடி வரவங்க விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓய்வு பெற்று விட்டார். இப்போ கபில் சிபல் அவர்கள் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அவர் ஒரு ஏழு விதமான பாயிண்ட்ஸை ஏன் இந்த அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய பிஎம்எல்ஏ சட்டம் அபாயகரமானது, கொடூரமானது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏழு பாயிண்ட்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணார். இந்த ஏழு பாயிண்ட்ஸும் திரும்பவும் உச்சநீதிமன்றத்துக்கு உள்ள வந்து விசாரணைக்கு விவாதத்திற்கு வரப்போகிறது. அந்த ஏழு பாயிண்ட்ஸ் என்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல் விஷயமாக நம்ம கபில் சிபல் எழுப்பக்கூடிய சந்தேகத்தை பார்த்துடலாம். பல விதமான வழக்குகள், பல விதமான ஷரத்துகள் இருக்கிறது. ஏழுல இருந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனைன்னு சொல்றீங்க. சில விஷயங்கள்ல அந்த வழக்குல சம்பந்தமே இல்லாம, ஆனா அதுல அதாவது நேரடியாக அந்த விஷயத்துக்குள்ள மணி லாண்டரிக்குள்ள வராத பலரின் மீதும் கூட அவரோட சம்பந்தப்பட்ட எல்லாரையும் உள்ள கொண்டு வராங்கிறது இருக்கிறது. அதே போல பீனல் ஸ்டாச்சு, அதாவது ப்ராப்பர்ட்டி வருமானத்துக்கு அதிகமாக அல்லது தவறான வழியில் கருப்பு பணத்தை ஈட்டி அந்த கருப்பு பணத்தை சலவை செய்து பொது பொருளாதாரத்தோடு இணைக்கக்கூடிய இந்த ப்ராசஸ்ல ஏன் இது வந்து ஒரு எக்கனாமிக் அஃபென்ஸாக பார்க்கும்போது பெனால்ட்டி அப்படிங்கிற விஷயம் வரல, ப்ராப்பர்ட்டியை வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணக்கூடியதுல ஒரு கிளாரிட்டி இல்லை, இதை வந்து என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக அபாயகரமானது, ஒருவரை இடி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி வர சொல்லும். எதுக்கு அனுப்புறோம் சம்மன் அப்படிங்கிறத அமலாக்கத்துறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அடிப்படையிலேயே நம்முடைய லீகல் சிஸ்டத்துக்கு சரியானதா அப்படிங்கிற கேள்வியை கபில் சிபல் எழுப்புகிறார். ஏன்னா இந்த இடத்துல அமலாக்கத்துறை அவரை அவர் குற்றம் செய்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக கூப்பிடுதா, குற்றத்தை பற்றி அவருக்கு தெரியும் என்பதற்காக அழைக்கிறதா, அல்லது அந்த குற்றத்திற்கு அவரை விட்னஸா ஆதாரமாக அழைக்கிறதா, அது குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க அழைக்கிறதா, ஏற்கனவே ஆதாரம் இருக்கா, இது எதையுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் குற்றவாளியா, சாட்சியா அல்லது விசாரணைக்காக அழைக்கப்படுகிறீர்களா என்று எதுவுமே தெரியாம பிளைனா அனுப்பி நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா என்ன கேசுன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ இது தனிப்பட்ட முறையில் ஒருவரை நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா கூப்பிடுற நேரத்துக்கு நாங்கள் வந்து நிற்கணும் அப்படின்னா இந்த வானளாவிய அதிகாரம் என்பதே எதற்காக அழைக்கப்படுகிறேன் என்று தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய வழக்கறிஞரை கூட அழைச்சிட்டு போறதுக்கு எந்த விதமான ஸ்பேஸும் இல்லை என்பதை அடிப்படையில் சம்மனே வந்து கிளாரிட்டி இல்லாமல் வானா வரணும் என்பது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கபில் சிபல் ரைஸ் பண்றார். இதற்கு அடுத்தபடியாக இடி வழக்கு பதிவு பண்றாங்க. நம்ம வந்து இங்க எஃப்ஐஆர் அப்படின்னுட்டு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கைன்னு கேஸ் தான் ஃபைல் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க போடக்கூடியதுக்கு பேர் E C I R, enforcement case information report அப்படிங்கிறது. இந்த இசிஐஆரை உங்க மேல உங்களை கைது பண்ணிடுறாங்க, நீ உங்க மேல இதுதான் முதல் தகவல் அறிக்கை இசிஐஆர் பதிவு பண்ணிடுறாங்க.
இப்போ நீங்கள் இதை எதிர்த்து, அதாவது உங்கள் மேலே என்ன குற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நீங்கள் பண்ணீங்களா இல்லையான்னு உங்களால் வாதாட முடியும். அந்த பதிவு செய்யப்படுகிற இசிஐஆரை உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு காரணம், எனக்கு பெயில் வேணும், அல்லது நான் அந்த வழக்கில் இருந்தே விடுதலை ஆகணும், இதுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, உங்க மேல என்ன குற்றம்னு தெரிஞ்சாதானே நீங்க இல்லைன்னு மறுக்க முடியும், உங்களுடைய வக்கீல் இல்லைன்னு மறுக்க முடியும். இதை நீங்கள் அறிவதற்காகவே அவங்க அந்த அதுக்கான ஸ்பேஸையே கூட முடிஞ்ச வரைக்கும் தாமதப்படுத்துறாங்க, கையிலே கொடுக்க மாட்டாங்க. என்ன குற்றச்சாட்டுன்னே தெரியாம, எதுக்கு உங்களை கூப்பிட்டோம்னு தெரியாம, கூப்பிட்ட பிறகு கேள்வி கேட்டுட்டு நாங்கள் கைது பண்றோம், கைது பண்ணி கூப்பிட்டு போனா நீங்க உள்ள போய் இருக்கணுங்கிறது தான் இதனுடைய இன்னொரு அபாயகரமான கூறு. இதை அவர் வந்து குறிப்பிடுகிறார். When I don't know what are the allegation against me, how do I get bail? அப்போ என் கையில் நீ எஃப்ஐஆரை கொடுக்காத வரைக்கும் நான் அதில் பண்ணேன் பண்ணல எதையும் சொல்ல முடியாது, பெயிலே கிடைக்காது. அப்போ இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அல்லது பல நேரங்களில் நம்முடைய உச்சநீதிமன்றம் சொன்னதைப் போல ஜெயில் என்பது எக்ஸப்ஷனாக இருக்க வேண்டும், பெயில் என்பதுதான் நார்மாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப மோசமான ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸ்ல, அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஒரு சிறை தண்டனைனா வேற, குற்றம் பற்றி வழக்கு விசாரணையே தொடங்காம எதுக்கு ஜெயிலுக்குள்ள எவ்வளவு காலம் இருப்பாங்கன்னு தெரியாம இருக்கணும். இப்போ மணிஷ் சிசோதியாலாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாயி போச்சு, செந்தில் பாலாஜி ஆறு மாசமா இருக்கிறாரு, இன்னும் எத்தனையோ பேர் இங்க இங்க இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல வனத்துறை அமைச்சர் ஒருத்தர் அப்படியே தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டாங்க, அவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆம் ஆத்மி அதே போல சஞ்சய் சிங்னு ஒரு எம்பி, சத்யேந்திர ஜெயின், இப்படி பல பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு இவங்களுக்கு வராதவங்க பணியாதவங்களாம் பிடிச்சி மொத்தமாக தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ இப்படி கூண்டோட தூக்கிட்டு போறாங்க அப்படின்னா எப்படி பெயில் கிடைக்கும்? என் மேலே என்ன குற்றச்சாட்டுனே சொல்லாமல் நான் பெயில் வாங்குறதுக்குன்னா நான் நான் இல்லை மறுக்கிறேன், இல்லை இதை பண்ண மாட்டேன், சாட்சியை கலைக்க மாட்டேன்னா என்ன வழக்குனே தெரியாம எப்படி வாங்குறதுங்கிறத கபில் சிபல் எழுப்புகிறார். நான்காவது ரொம்ப முக்கியமானது செக்ஷன் த்ரீ, அதனுடைய இன்டர்பிரேஷன் பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. இப்போ என்னன்னா, when I projected proceeds of crime as legitimate money, tainted money as a money laundering, but the court says there is no such distinction. அதாவது the main section says and explanation says or principle you can say அப்படிங்கிற விஷயத்த அவர் குறிப்பிடுகிறார். அதாவது இது சட்டத்துக்குள்ளேயே சில இடங்கள்ல இப்போ நீங்கள் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குனீங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இது வந்து ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. அதாவது நீங்கள் சட்டத்தில் கணக்கு காட்டாமல் பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்பது மட்டுமே உங்களை பிஎம்எல்ஏல தண்டிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய டெஃபினேஷனே. பேசிக்கலாக நீங்கள் அதை கருப்பாக்கி கருப்பு பணத்தை சொத்தாவோ இடமாகவோ மாற்றி நீங்கள் அதை அதை வந்து ஒயிட்டில் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதாவது அதுக்கப்புறம் ஆஃபீஸாக நீங்கள் டேக்ஸ் கட்டிருக்க மாட்டீங்க, அது ஏதோ ஒரு வகையில் சுற்றிக்கிட்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த ஸ்டெப்பே கம்ப்ளீட் ஆகாமலே கொண்டு வந்து கொண்டு வருது. நீங்கள் கருப்பாக பணம் சம்பாதிப்பது மட்டுமே உங்களுக்கு பிஎம்எல்ஏல நடவடிக்கை எடுக்க போதுமாங்கிற கேள்வியை தான் ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு ஒரு தனி எக்ஸப்ஷன் இல்லை, அங்கே மணிஷ் சிசோடியா வழக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த இது எப்படி அந்த சைக்கிளை முடிச்சு வந்துச்சுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் இடி தெளிவுபடுத்தலை. முதல்ல வழக்கு விசாரணைக்கு வந்தாதான் தெரியும் அப்படிங்கிறத தாண்டி அந்த ப்ரொசீஜர் வர்றதுக்கு முன்னாடியே இடி வந்து உள்ள தூக்கி போட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நம்ம மறுக்க முடியாத ஒரு இடம் இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படிங்கிறாங்க. அதே போல் பிஎம்எல்ஏனுடைய செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு விஷயம் சொல்கிறாங்க. I have no E C I R, I have no document when I produce before the magistrate. How do I defend against? I cannot cross examine, I do not have any information. இதில் கொடுமை என்ன அப்படின்னா, நீங்கள் பெயில் போடலாம், இ எஃப்ஐஆர் இருக்காது, மற்றெல்லாம் இருக்காது. எதிர்த்தரப்பில் அவங்க நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சாட்சிகளை கொண்டு வந்தால் அந்த சாட்சிகளை நீங்கள் குறுக்கு விசாரணை கூட செய்ய முடியாது. நீங்கள் பெயில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனா உங்கள் தரப்பு வழக்கறிஞரோ அல்லது நீங்களோ எதிர்த்தரப்பில் இவர் இந்த குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு எங்கள் ஆதாரங்கள்னா கிராஸ் எக்ஸாமினே நீங்கள் பண்ண முடியாது. அவங்ககிட்ட உண்மைதானா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, இது சரியான ஒரு கேள்வி கேட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறது சம்பந்தமாக நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணால் தானே உங்கள் தரப்பை கிளாரிஃபை பண்ண முடியும். அதுக்கான ஆதாரமும் கிடையாது. உங்ககிட்ட வேற ஆவணங்களையும் எடுத்துக்க அவங்க சைட்ல இருந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்லைங்கிறது மிக முக்கியமாக ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக போகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை பதிவு பண்ணுறாங்க. அதே போல் ரெட்ரோஸ்பெக்டிவ் அப்ளிகேஷன் ஆஃப் பிஎம்எல்ஏ, இது ரொம்ப முக்கியமானது. பிஎம்எல்ஏ சட்டம் வந்த பிறகு, ஓகேங்களா, கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வழக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பிஎம்எல்ஏ சட்டம் வருவதற்கு முன்பு இருந்த காலகட்டத்தில் செய்த ஏதோ ஒரு ஊழல் வழக்கு, ஏதோ ஒரு குற்ற வழக்கை உங்களுக்கு அது இன்னும் முடியாமல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்படி எடுத்துக்கலாம், தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் பொன்முடி அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிஎம்எல்ஏ சட்டம் அதற்கு பிறகு தான் இயற்றப்பட்டது, ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டம் கிடையாது. இதுக்கான வழக்கு அடுத்து அப்படியே ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறில் ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது அந்த அம்மா போட்டிருப்பாங்க, அந்த இது நடந்துகிட்டு இருந்திருக்கும். இப்போ இந்த வழக்கு முடியாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் செய்ததற்கான அந்த ஆவணங்கள் இருக்கிறது என்று ஊர்ஜிதமாக தான் டிவிஏசி போயிட்டு இருக்கும்போது இடி உள்ள பூந்து அந்த வழக்கை எடுத்து அவரின் மீது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இருக்கிறது என்று சொல்லி இடி உள்ள வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யலாம்ங்கிற ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பாக நடந்த குற்ற செயல்களில் இந்த சட்டத்தை வைத்து நீங்கள் தண்டிப்பது என்பதே, இந்த ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்பதே ரொம்ப அபாயகரமாக இருக்கு. அது வந்து சரியானது இல்லை அப்படிங்கிற ஒரு குவரியையும் கபில் சிபல் எழுப்புகிறார். இதை விட இன்னொரு முக்கியம், இதற்கு முன்பாக நடந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு குற்ற செயல் செய்திருந்தால் அது அதனுடைய அடிப்படையில், அதாவது அந்த குற்ற செயல்கள் ஒரே மாதிரி ஒத்த நிலையுடையதாக இருந்தால் நீங்கள் அதுக்குள்ள இன்டர்வீன் பண்ணி உங்க தரப்பை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இந்த இடத்துல என்ன பண்றாங்க, நீங்க ஏதோ ஒரு ஊர்ல ரோட்டில் மறியல் பண்ணுறீங்க, ஆடு திருடுறீங்க, கோழி திருடுறீங்க, காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்க, இப்படி எந்த இருந்தாலும் அதை இதை யூஸ் பண்ணிட்டு அந்த வழக்கை ப்ரெடிகேட் அஃபென்ஸாக எடுத்து அதில் அதில் ஃபினான்ஸே சம்மந்தப்பட்டிருக்காது, பணம் கையாடலே இருந்திருக்காது, பண மோசடியே இருந்திருக்காது, வேற ஏதோ ஒரு வழக்கு டிராஃபிக் சிக்னல் மீறினீங்கன்னு கூட உங்களை பிடிச்சி நீங்கள் வந்து ஒரு அஃபண்டர் அப்படிங்கிற பேரில் உள்ளே வரலாங்கிற மாதிரியான வேலைகளை இன்றைக்கு இடி செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இது எந்த வகையில் சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே போல் உங்கள் மீது பல விதமான வழக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு நிதி நிறுவன மோசடி அப்படிங்கிறது இருக்கு. நீங்கள் உங்களுடைய ஏதோ ஒரு அக்கௌண்ட் வேற ஒரு ஊரில் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறீங்க, உங்களுடைய ஒரு அக்கௌண்ட் வந்து காஷ்மீரில் இருக்குது அப்படின்னா இடி மொத்த கேஸையும் அப்படியே எடுத்துக்கிட்டு காஷ்மீருக்கு மாற்றி விட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு முறை ஹியரிங் அங்கே போயிட்டு வர முடியாது. அதனால மொத்தமாக கொண்டு வந்து அங்கேயே ஜெயிலில் இருந்தாங்கன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான வேலைகள் நடக்கிறது. இப்போ இப்போ அப்படி இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்க்கும்போது தான் இப்போ ராஜஸ்தானில் எலெக்ஷன் சமயத்தில் ரெண்டு இடி அதிகாரி லஞ்சம் கேட்டு மிரட்டி பிடிச்சாங்க தெரியுமா? ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து அசாமில் ஆஃபீஸு, அசாமில் ஒருத்தன் கம்பெனி நடத்தி ஏமாத்தி இருந்திருக்கான். அவனுக்கு ஏதோ சில கம்பெனியோட பிரான்ச் மாதிரியான விஷயங்கள் ராஜஸ்தானில் இருக்குது. இவங்க அசாம்ல இருந்து கிளம்பி நார்த் ஈஸ்ட்ல இருந்து இந்த பக்கம் ராஜஸ்தானுக்கு வந்து அங்கே அவன்கிட்ட போய் மிரட்டி இருக்காங்க. அங்கித் திவாரி இங்கே வந்து அவர் டெபுடேஷன்ல வந்து தானே வச்சுக்கிங்க, வந்து இங்கே இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிறவங்களை மிரட்டின மாதிரி இப்படி ஒரு மிரட்டல் நடக்குது. ஸோ இது மாதிரியான விஷயங்களை முழுக்க முழுக்க டூத்லெஸ்ஸாக நம்ம பார்க்க முடியாது. ஒரு அமைப்புக்கு, அதாவது நம்முடைய ஃபண்டமெண்டல் இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை விழுமியங்கள் பலவற்றிற்கும் அதே போல் நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கும் எதிராக இந்த பிஎம்எல்ஏ இருக்கிறதுனால இதில் பலவிதமான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இது அப்பெல்ட் பண்ணதே தவறு என்று இருக்கக்கூடிய வழக்குகளும் இந்த முறை விசாரணைக்கு வர இருக்கிறது. பிஎம்எல்ஏல பல ஷரத்துகளையே கூட இவங்க அந்த மணிபிள் ரூட்டை வச்சு கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற இதை செஞ்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக மோடி அரசு செய்திருக்கக்கூடிய பலவிதமான கோளாறுகள், அது நீதிமன்றம் பல நேரங்களில் அப்சர்வேஷன் வேற லெவலுக்கு கொடுக்கும், பட் ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி கொடுத்துருவாங்க. பட் ஆனாலும் கடைசியாக ஒரு நம்பிக்கையை அவர்கள் நிலைநாட்டிக் கொள்கிறார்களா என்பதற்கான ஒரு வாய்ப்பு ஓப்பன் ஆகி இருக்கிறது. பார்ப்போம் அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு லீகலா அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிலையில பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.